அண்ணா வாங்க வாங்க. புதியம்புத்தூர் ஆட்டு சந்தை வியாழக்கிழமை காலையில அஞ்சு மணில இருந்து ஒன்பது பத்து மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். இந்த சந்தை வாசல்ல இருந்து உள்ள போறோம். இன்னைக்கு ஆடுகள் கொஞ்சம் வரத்து நல்லா இருக்கு அப்படின்னாங்க. அது என்னன்னு பாத்துருவோம்.
என்ன
இதான் மொத்த கூட்டங்கள். ரெண்டு கரும்பூர் கிடா நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஏ விஷ்ணு, ஹலோ உச்சுமல்ல. ஆ ரைட். ஆ முருகனே, எல்லா வியாபாரிகளும் வந்தாச்சு சந்தைக்கு. கருங்கிடா, வா வா வா. விலை விலை முடிஞ்சிட்டா? நல்லா இருக்கு. விலை முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். ஆ என்ன கொஞ்சம் விலை முடிஞ்சிட்டா? என்ன இது முடிஞ்சிட்டா? என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆ பதினெட்டா? பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு அந்த கருங்கடா முடிஞ்சிருக்கான். கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்க. தலையா தான் தெரியுது, ஆட காணுமே.
முட்டும்
செங்கிடா, கருங்கிடா, இங்க நல்ல உயரமான கிடாக்கள்லாம் இருக்கு.
இது பூரா ஆத்தூர் சேக்கன கடாய்கள். யார் அவரையா? என்ன குட்டி தனி குட்டியா இருக்கு?
ஆமா, தனி
எவ்வளவு?
வேலையாடு வேலையாடு.
வேலியாடு குட்டி போட்டு ஒரு நாளா ரெண்டு நாளா?
ஆமா, ஒரு நாள் தான்.
என்ன விலைண்ணா அது? குட்டி என்ன விலை சொல்றீங்க? குறைச்சு சொல்லுங்க.
ஆயிரத்தி இரநூறு மட்டும்.
ஆயிரத்தி இருநூறு மட்டும் சொல்லும் விலை. கேள்வி எவ்வளவு வந்தா கொடுப்பியா?
கேள்வி எண்ணூறு. இன்னும் நூறு ரூபா தோட்டம்.
எண்ணூறு ரூபா வந்தா, தொள்ளாயிரம் ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம்.
தொள்ளாயிரம் ரூபா தோட்டம்.
ரைட்.
கிடாடுங்க.
ஆஹ் விட படிங்க.
சொல்லுங்க.
அண்ணா, எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? சந்தை நிலவரத்தை சொல்லுங்களேன்.
பதினேழு உருப்படி கொண்டு வந்தோம்.
சரி, பதினேழு. இன்னைக்கு எப்படி இருக்கு ஆடுகள் வரத்து?
ஆமா,
எப்படி இருக்கு சந்தைக்கு? இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் நல்லா வந்திருக்கு அப்படின்னாங்களே.
நீ கொஞ்சம் விலை பரவாயில்ல. ஆ சரி,
நல்லா வந்திருக்கு. சரி, இந்த கடா சொல்லுங்க, என்ன விலையில கிடக்கு?
இருபது ரூபா தாங்க.
இருபது ரூபா.
ஆமா ஆமா, காய் அடிச்சது அடிச்சது காய் அடிச்சது.
இருபதாயிரம் சொல்றீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதா? ஆட்டுக்கு போட்டுக்கலாமா? காய் அடிச்சது இருபதாயிரம். கேள்வி என்ன விலைக்குன்னு வச்சிருக்காங்க?
பதினெட்டு ரூபா.
பதினெட்டுக்கு வச்சிருக்காங்க.
ஆமா, இன்னொரு ஆயிரம் வந்து விட்டுருவோம்.
என்ன விலை வந்தா கொடுக்கலாம்? பத்தொன்பதுன்னா கொடுக்கலாம். பத்தொன்பதுக்கு வாங்கினா வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா?
லாபம் லாபம் தான். இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். ஓகேண்ணே.
ஏ பெரிய கடை விட்டு எடுக்கா.
எல்லாம் ஒரே தரமான கிடா குட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ நல்லா. எத்தனை கிடா குட்டிலாம் கிடக்குதுல? ஆ, எல்லாம் குறால். எத்தனை கிடக்கு? பதினஞ்சு கான் கிடக்கான். எல்லாம் குறால். எல்லாம் ப பல்லு போட்டிருக்காது இல்லைண்ணே? பல்லு போடாத குறால். இதெல்லாம் என்ன விலையில நடக்குண்ணே? ஒன்பது சொல்லிட்டு இருக்காங்க. ஆவரேஜா எட்டு ரூபா. ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சு வேணா கையில கொடுக்கலாம்.
வா அஜிது, இது என்ன விலை? குறால் தான்.
ஒரு ஆள் தான்.
குறால் குட்டி கிடையாதோ?
வித்தாச்சு.
ஆ, என்ன விலையில நடக்கு பார்த்து சொல்லுங்க விலையா.
இது பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருக்கு.
நீங்க சொல்றதா கேள்வியா?
ஆமா, பத்தாயிரத்தி ஐநூறு தான் சொல்லுது.
ஆ சரி, கே எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க?
ஒன்பது ரெண்டா கொடுத்துருவேன்.
ஒன்பதாயிரத்தி ஐநூறுனா கையில கொடுத்துடலாம்.
ஐநூறுனா கொடுத்துறேன்.
ஓகே, எவ்வளவு உருப்படிகள் கொண்டு வந்தீங்க நீங்க?
இன்னைக்கு பத்து உருப்படி கொண்டு வந்தேன்.
பத்து எல்லாம் போட்டாச்சா?
எல்லாம் வித்தாச்சு. இந்த ஒன்று தான் மிச்சம்.
ஓகே, நல்ல உருப்படியா இருக்கு, வாங்கி கட்டியாச்சு. ரெண்டு ஊட்டி ஆடு இதெல்லாம் கட்டினது, வாங்கி கட்டினது.
சொன்னா கேட்கணும். அவளை எங்க?
இது அண்ணன் கொண்டு வந்துருக்கிறாப்ப. எல்லாமே குருவையா கிடக்கு கொட்டாடுகள். இது ஒரு ரெண்டு குட்டி ஆடு. அண்ணா வாங்க வாங்க வாங்க. இல்ல வாங்கி கட்டியாச்சு உங்களுக்கு என்ன? ஆ ஆ.
அதான் நல்லா
மாசான வியாபாரி முரட்டு கடை வச்சுட்டு விலை நடந்துகிட்டு இருக்கு.
வாங்க. நல்ல வலுவலுன்னு ஒரு குட்டி. ஆ அண்ணா, கடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி
பொட்டை குட்டி நல்ல வலுவலுன்னு இருக்கா. ஒரு குட்டி தான் வச்சிருக்கீங்களா?
நல்லா வளர்த்துருக்கு ஆடு.
ஆ ஆடு நல்லா வளர்த்துருக்கு.
இது ஆமா, இது கேரளா ஆடு வளர்த்துருக்கு.
கேரளா ஆடு.
தமிழ்நாட்டுல இப்படி ஆடு குட்டி வளர்க்காது.
ஆ நல்லா இருக்குண்ணே.
இதுல பனிக்காக எல்லா குட்டியும் மெலிஞ்சுதான் வரும்.
இதை நம்ம எடுத்து வளர்த்து எடுத்துடலாமா?
நல்லா வளர்க்கலாம்.
ம்.
இது ஒரு தாயாடு மூணு லிட்டர் பால் இருக்கு ஒரு தாரத்துக்கு.
ஓ, இதோட தாயாடு.
ஆமா
அந்த மாதிரி ஆடுகளும் வாங்கி விற்பீங்க.
ஆமா,
வெளியூர்ல எல்லாம் போய் வாங்கி விற்பீங்க.
கேரளா.
ஆ கேரளா வரைக்கும் போய் வியாபாரம் பாக்குறீங்க.
ஆமா, வியாபாரம்.
சரி, இது என்ன விலை சொல்றீங்க பார்த்து சொல்லுங்க.
இந்த குட்டி நாலே கால் ரூபா சொல்லுதோம், மூவாயிரம் ரூபான்னா வித்துருவோம்.
மூவாயிரம் ரூபானா கோயில கொடுத்துடலாம்.
கொடுத்து
இது இப்ப பால் போடணுமா பால் போட வேண்டாமா?
பால் போடணும்.
பால் போடணும். ஒரு ஒரு மாசம் போட்டா போதுமா?
இது சட்டியில கறந்து வச்சா குடிச்சிரும்.
குடிச்சிடும்.
ஆமா, ஒரு ஒரு மாசம் போடணும்.
எவ்வளவு நாள் பால் போட வேண்டியிருக்கும் இதை? ஒரு மாசம்.
ஆ ரைட். வேற எவ்வளோ சந்தையில இப்படி உள்ள சொல்லுவாங்க கணார் கணார் அடிக்கணும்.
சொல்லுங்க. வா. ஆமா, நல்லா உருப்படியா கிடக்கு. நல்ல உயரம் தரமா நல்லா கொண்டு வந்திருக்காங்க ஒண்ணு போல. செம்மறி குட்டிகள். ஆ அண்ணா வாங்க வாங்க வாங்க
அது ரொக்கம் அடிக்கணும். சுத்தி அடிப்போம்.
வாங்க.
ம். ஆத்தூர் வியாபாரிகள் என்ன வாங்கியிருக்கா கிடக்கா விற்பனைக்கு?
வியாபாரம் இல்ல, இருபது ரூபா.
நல்ல தரமான ஆடுகளா வச்சிருக்கிறாங்க. ரைட். முழு சந்தையும் இவ்வளவுதாங்க. டோட்டல் சந்தை காமிச்சாச்சு. இவ்வளவுதான் குட்டிகள் வரத்து. ஆ அண்ணா வாங்க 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 வாங்க, கவனிக்கல. ஆமா
நம்ம கொஞ்சம் ஜம்முன்னு எடுத்தா
ஆமா, இது வாங்கியாச்சா? ஆ எத்தனை எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க சொல்லுங்க? எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க நீங்க சொல்லுங்க.
எனக்கு பேச தெரியாது.
எட்டு. வியாபாரம் பரவாயில்லையா அன்னைக்கு? ஆடுகள் எப்படி இருக்கு? வரத்து நல்லா இருக்கா அன்னைக்கு?
ஆடு வரத்து நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
பேச முடியாது.
ஆ வாங்கண்ணே.